ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீமை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து யார் யாரெல்லாம் எலிஜிபிள், ஸோ எப்படிலாம் அப்ளை பண்ணலாங்கிறதான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம். முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டில் அந்த நேரத்தில் தமிழக முதல்வர் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இது பாலின பாகுபாட்டின் பாதையை மாற்றுவதையும் பெண் குழந்தைகளின் நல்வாழ்வுக்கான வாய்ப்புகளை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு ஒரு மாற்றம் முயற்சியாக செயல்படுகிறது. பெண் குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாப்பதன் மூலமும் நேரடி அரசாங்க முதலீட்டின் மூலம் பாலின சமத்துவத்தின் நிலப்பரப்பை மாற்றுவதன் மூலமும் இந்த திட்டம் செயல்படுகிறது. ஸோ இந்த திட்டத்தோட நோக்கத்தை பார்த்தலாம். பெண் குழந்தைகளை பள்ளிகளில் சேர்ப்பதையும் தக்க வைப்பதையும் ஊக்குவித்தல் மற்றும் அவர்களின் கல்வியை குறைந்தபட்சம் உயர்நிலை பள்ளி வரையாவது உறுதி செய்தல். இரண்டு, பெண்களை பதினெட்டு வயதுக்கு பின் திருமணம் செய்து கொள்ள ஊக்குவிப்பது. இரண்டு, பெண் குழந்தைகளை பெறுவதற்கு குடும்ப கட்டுப்பாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற பெற்றோரை ஊக்குவித்தல். நான்கு, சிறுமிகளின் உரிமைகளை ஆதரித்து அவர்களை சமூக மற்றும் பொருளாதார ரீதியில் வலுவூட்டுங்கள். ஐந்து, பெண் குழந்தைகளை மேம்படுத்துவதில் குடும்பங்களின் பங்கை வலுப்படுத்துதல். ஸோ இந்த திட்டத்தோட வைப்பு முறை பார்த்தலாம். ஸ்கீம் ஒன்று, சிங்கிள் கேர்ள் சைல்டு பெனிஃபிட். ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை மட்டுமே பிறந்திருப்பின் அப்பெண் குழந்தையின் பெயரில் நிலையான வைப்பு தொகையான ரூபாய் ஐம்பதாயிரம் தமிழ்நாடு மின்விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்தில் முதலீடு செய்யப்படுகிறது. இந்த வைப்பு தொகை ரசீது நகல் பெண் குழந்தையின் குடும்பத்திற்கு வழங்கப்படுகிறது. ஸ்கீம் இரண்டு, ஒரு குடும்பத்தில் இரண்டு பெண் குழந்தைகள் மட்டுமே பிறந்திருப்பின் அப்பெண் குழந்தைகளின் பெயரில் நிலையான வைப்பு தொகையான தலாய் ரூபாய் இருபத்தைந்தாயிரம் தமிழ்நாடு மின்விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்தில் முதலீடு செய்யப்படுகிறது. இந்த வைப்பு தொகை ரசீது நகல் பெண் குழந்தைகளின் குடும்பத்திற்கு வழங்கப்படுகிறது. இதுக்கான ஏஜ் ரெக்ரூட்மெண்ட் என்னங்கிறத பார்த்தலாம். மேற்கூறிய வைப்பு தொகை ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை புதுப்பிக்கப்பட்டு பதினெட்டு வயது வரை நிறைந்த நிறைவடைந்தவுடன் வட்டியுடன் சேர்த்து முதிர்வுத் தொகை பெண் குழந்தைக்கு வழங்கப்படும். இந்த பலனை பெற பெண் குழந்தைகள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத வேண்டும். இவ்வாறு முதிர்வுத் தொகையானது பெண் குழந்தைகளின் உயர்கல்வியை தொடர உதவும். இரண்டு, பெண் குழந்தைகளுக்கு கல்வி செலவுகளை ஈடுகட்ட ஆறாவது ஆண்டு முதல் ஆண்டு ஊக்கத்தொகையாக ஆயிரத்தி எட்நூறு வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்திற்காக ஆண்டு வருமான வரம்பு ரூபாய் எழுபத்தி இரண்டாயிரம் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பெற்றோரில் ஒருவர் கருத்தடை அறுவை சிகிச்சை செய்யும் வயது உச்சவரம்பு நாற்பது வயதாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
ஸோ அதுக்கான நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு டாக்குமெண்ட் என்னென்ன வேணுங்கிறத பார்த்தலாம். இன்கம் சர்டிஃபிகேட், குடும்பத்தின் நிதி நிலையை மதிப்பிடுவதற்கு வருமான சான்று அவ அவசியம். ரெசிடென்ஸ் ப்ரூஃப், வசிக்கும் இடத்தை குறிக்கும் ஆவணங்கள் சரிபார்ப்புக்கு தேவை. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், குடும்பம் எந்த சமூகத்தை சேர்ந்தது என்பதை உறுதிப்படுத்தும் சான்றிதழ் தேவைப்படலாம். நான்கு, ரேஷன் கார்டு, குடும்ப அட்டை ரேஷன் கார்டு என்று அழைக்கப்படும் அடையாள நோக்கங்களுக்காக அத்தியாவசிய ஆவணமாக செயல்படப்படுகிறது. ஆதார் கார்டு, தனிப்பட்ட அடையாள எண்ணை கொண்ட ஆதார் அட்டை பல்வேறு அதிகாரப்பூர்வ நோக்கங்களுக்காக அவசியம். மேரேஜ் சர்டிஃபிகேட், திருமண நிலையை சரிபார்க்க திருமணச் சான்றிதழ் தேவை. நோ மேல் சைல்டு சர்டிஃபிகேட், ஆண் குழந்தைகள் இல்லாததற்கான சான்றிதழை அதிகாரிகளிடம் இருந்து பெற வேண்டும். எட்டு, மெடிக்கல் சர்டிஃபிகேட், பெற்றோரின் வயதை குறிக்கும் மருத்துவச் சான்றிதழ் தேவைப்படலாம். ஃபேமிலி போட்டோகிராஃப், ஆவணப்படுத்தல் நோக்கங்களுக்காக சமீபத்திய குடும்ப புகைப்படம் தேவைப்படலாம். ஸோ அதற்கான முக்கிய விதிமுறைகள்லாம் பார்த்தரலாம். இத்திட்டத்தின் பயனாளியாக தகுதி பெற குடும்பத்தின் ஆண்டு வருமானம் ரூபாய் எழுபத்தி இரண்டுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். இத்திட்டத்தில் சேர விரும்பும் பெற்றோர் கடந்த பத்து ஆண்டுகளாக தமிழகத்தில் வசித்திருக்க வேண்டும் மற்றும் ஆண் குழந்தை இல்லாமல் இருக்க வேண்டும். ஸோ இந்த தொகை எப்போது வழங்கப்படுங்கிறத பார்த்தலாம். உங்கள் பெண் குழந்தைக்கு பதினெட்டு வயது பூர்த்தியான பிறகு இந்த தொகையை பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக உங்கள் பெண் குழந்தை பத்தாம் வகுப்பு படித்திருக்க வேண்டும். ஸோ முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் எப்படி விண்ணப்பித்து பார்த்தலாம். முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்திற்கு விண்ணப்பிக்க உங்கள் பகுதியில் உள்ள தொகுதி மேம்பாட்டு அலுவலகத்திற்கு பிடிஓ செல்லவும். பிடிஓ அலுவலக ஊழியரிடமிருந்து திட்டத்திற்கான விண்ணப்ப படிவத்தை கோரவும். நீங்கள் விண்ணப்ப படிவத்தை பெற்றவுடன் தேவையான விவரங்களுடன் அதை நிரப்பவும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்தை தேவையான ஆவணங்களுடன் அலுவலகத்தில் சமர்ப்பிக்கவும். அலுவலகம் உங்கள் ஆவணங்களை மதிப்பாய்வு செய்து உங்கள் விண்ணப்பத்தை செயலாக்கும். சரிபார்த்த பிறகு அசல் ஆவணங்களை உங்களிடம் திருப்பி தருவார்கள். இரண்டு மாதங்களுக்கு பிறகு நீங்கள் தகுதிக்கான நிபந்தனைகளை பூர்த்தி செய்தால் உங்கள் பெண் குழந்தைக்கு வைப்புச் சான்றிதழை பெறுவீர்கள். எதிர்கால குறிப்புக்காக இந்த ஆவணத்தை பாதுகாப்பாக வைத்திருப்பதை உறுதி செய்யவும். குழந்தை மைனர் என்பதால் குழந்தையின் தாய் மற்றும் குழந்தையின் பெயரில் கூட்டு கணக்கு தொடங்கப்படும். டெபாசிட் செய்யப்பட்ட பணத்தை தமிழ்நாடு மின் நிதி மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டுக் கழகம் நிர்வகிக்கும். ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கும் ஒரு முறை பிடிஓ அலுவலகத்தில் இத்திட்டம் புதுப்பிக்கப்பட வேண்டும். புதுப்பித்தல் நோக்கங்களுக்காக ஆவண நகலை பாதுகாப்பது முக்கியம். பெண் குழந்தைக்கு பதினெட்டு வயது நிரம்பியவுடன் இத்திட்டத்தின்படி நிதி வழங்கப்படும். பிடிஓ அலுவலகத்திலிருந்து பணப்பரிமாற்றம் தொடர்பான கூடுதல் தகவல்களையும் உதவியும் நீங்கள் பெறலாம். ஸோ எப்படி ரெனியூவல் பண்ணுறவங்க பார்த்துடலாம். முதல்வரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தில் விண்ணப்பித்த பிறகு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிடிஓ அலுவலகத்திற்கு சென்று புதுப்பிக்க வேண்டும். ஸோ நான் பேசுனதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் உங்களுக்கு புரியலன்னா மறுபடியுமே ஃபஸ்ட்டு ஃபுல்லாக கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஸோ உங்கள் வீட்லேயும் ஒரு குழந்தை இருந்துன்னா, பெண் குழந்தை இருந்தால் தயவு செஞ்சு இப்போ இருந்தே அவருக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைங்க. அவங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு எயிட்டீன் இயர்ஸ் ஆகும்போது இந்த ஒரு சின்ன சேமிப்பு பணம் வேறு லெவலில் அந்த சமயத்தில் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும். ஸோ உங்களுக்கு தேவை இல்லைனாலும் உங்களோட அக்கா, தங்கச்சி, உங்களோட ரிலேட்டிவ்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த ஒரு சின்ன ஒரு காணொளி அவங்க வாழ்க்கையே வந்து வேறு லெவலில் மாற்றக்கூடிய ஒரு காணொலியாக அமையலாம். ஸோ இந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.